வாங்கிக்கலாம். இந்த ஈ வந்து கிட்டத்தட்ட 30,000 வகைகள் இருக்கு. ஈல வந்து நம்ம நினைக்கிற ஒரே ஒரு ஈ, ஒரு வகை ரெண்டு வகை இருக்கும், 10 வகை நினைக்கிறோம். அதுல வெரைட்டி எவ்வளவா? 30,000 வகைகள் இருக்குது. அது ஒரு நொடிக்கு என்னவா 1000 முறை அதனுடைய சிறகுகளை அடைக்கும். பறக்குதுல, பறக்குறது சாதாரண விஷயம் கிடையாது. நம்மளால பறக்க முடியுமா? இந்த ஈ படை பறக்கிறதுக்கு 1000 முறை தன்னுடைய இறகுகளை அரைக்குது. ஒரு கிலோமீட்டருக்கு ஒரு மணி நேரத்துக்கு 5 கிலோமீட்டர் அது என்ன பண்ணுவோம், வேகத்தில் போவோம். இதெல்லாம் கண்டுபிடிக்கிறாங்க. அதோடைய கண்ணை என்ன பண்றாங்க, பெரிது பண்ணி மைக்ரோஸ்கோப் வச்சு பார்க்குறாங்க. அதில் 1000 லென்ஸுக்கு அதிகமாக அதில் இருக்குது. ஒரு கண்ணில் 4000 லென்ஸுகள். ஒரே கண்ணில் எவ்வளவா, ரெண்டு கண்ணு இருக்கு பார்த்துருக்கீங்களா? ஈய பெரிது பண்ணி காட்டியிருப்பாங்க. ஒரு கண்ணில் கிட்டத்தட்ட 4000 லென்ஸுகள். லென்ஸ்னா தெரியுதுல்ல, அந்த ஃபோனில் இருக்குதா இல்லையா லென்ஸு லைனாக வச்சுருக்கிறாங்கல்ல, கேமரா இருக்கும், லென்ஸ் இருக்கும். அதில் 4000 லென்ஸுகள் ஒரு கண்ணில் இருக்குது. அது உணவை எப்படி தெரியுமா எடுத்துக்கொள்ளும்? திடமான உணவுல சாப்பிட முடியாது, பல்லு கிடையாது. நம்ம பல்லு இருக்குல்ல, கறியை விட்டாலும் என்ன பண்ணுவோம், கடிச்சு எலும்பு எலும்பு எல்லாத்தையும் கரையாக்கிறோம்ல. ஈக்கு அந்த பல்லுலாம் கிடையாது. ஒரு ஸ்பாஞ்ச் மாதிரி தான் என்ன இருக்கும். நீங்கள் உத்து பார்த்தீங்கன்னா தெரியும், நீங்கள் கூகுள்லாம் போட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், யூடியூப்லாம் போட்டிங்கன்னா அதுக்கு உண்டான வீடியோக்கெல்லாம் வரும். ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்கும். அதை வச்சு என்ன பண்ணுவோம், இந்த தண்ணீர் மாதிரி திரவ நிலையில் இருக்குல்ல, லிக்விட் ஃபார்மில் இருக்குல்ல, அதெல்லாம் உறிஞ்சி உட்கொண்டுரும். உறிஞ்சி என்ன ஆயிரும், உள்ளே எடுத்துரும். கடினமாக இருக்குல்ல, ஜாங்கிரி லட்டு கல்கண்டெல்லாம் என்ன இருக்கும், திடப்பொருளாக இருக்கு, கடினமாக இருக்கக்கூடியது. அதை என்ன பண்ணுமா, அது உமிழ்நீரை சுரக்குமா. உமிழ்நீர்னா என்ன தெரியுமா?
அது செக்ரேட் உள்ளேருந்து.
உமிழ்நீர்னா பிரியாணின்னு சொன்ன உடனே நமக்கு வாயில ஊறும்ல, ஒன்று சொல்ற வருதா இல்லையா? ஏதாவது ஒரு சாப்பிட்ற பொருளை நினைச்சாலே அந்த ஸ்மெல் அப்படி கடந்தானா உடனே நம்மளுடைய வாய்க்குள்ள ஒரு சுரப்பி சுரக்குதுல, அது எதுக்குன்னா ஜீரணம் பண்றது. நம்முடைய அந்த பசி வரக்கூடிய நேரத்தில் அந்த சுரப்பி என்ன பண்ணும், ஜீரண சுரப்பி சுரக்கும். அப்பதான் நம்ம என்ன சாப்பிட்ற பொருளை அது என்ன பண்ணும், ஜீரணம் பண்றது. அதுக்கு ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் ஆகும். அதனால தான் என்ன பண்ணுவாங்க, சாப்பிட்ட உடனே படுக்காதீங்க, ஒரு 2 மணி நேரம் இருங்க, அந்த வேலையெல்லாம் செஞ்சு என்ன பண்ணுவோம், டைஜஷன் பண்ணும். அந்த சுரப்பி இருந்தால் தான், அந்த ஜீரணம் பண்ணக்கூடிய அந்த லிக்விட் இருந்தால் தான் என்ன பண்ண முடியும், ஜீரணம் பண்ண முடியும். அதனால தான் என்ன பண்ணுவாங்க, மெண்டு சாப்பிடுங்கன்னு வாங்க. அப்படி அப்படியே முழுங்கக்கூடாது. அந்த சுரப்பி குறைவாக தான் சுரக்கும். நம்ம என்ன பண்ணுறோம், டப்பு டப்புன்னு அப்படியே முழுங்கும். டிவியை பார்த்துக்கிட்டே இல்லை எதாவது பார்த்துக்கிட்டே சாப்பிட்றோமா, ஃபோனை பார்த்துக்கிட்டே ஜீரணம் அரைச்சி சாப்பிட்றது கிடையாது.
அதனால தான் ஆளுங்களாம் பாருங்க, ஒரு 90s கிட்டு 80லாம் பார்த்தீங்கன்னா பசங்கள்லாம் எப்படி இருப்பாங்க? எலும்பு தோலுமா தான் இருப்பாங்க. உங்கள் அத்தா அம்மா படம் இருக்கும்ல, பழைய படம்லாம் எடுத்து பாரு, அவங்க ஃபோட்டோ வச்சுருப்பாங்களே, அதில் எடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாமே எப்படி இருப்பாங்கன்னா ஒல்லியா பார்ப்பதுக்கே என்ன இருப்பாங்க. இன்றைக்கி பாருங்கள், 10 வயசு 12 வயசு பிள்ளைங்களை ரோட்டில் நீங்கள் பாருங்களேன், எல்லாம் எப்படி இருக்கிறாங்க? இவ்வளோ பெருசு இருக்கிறாங்களா இல்லையா? ஏன்னா எதுவுமே ஜீரணம் பண்ணி சாப்பிட்றதில்ல, எல்லாம் ஜங்க் ஃபுட்டு அப்படியே எடுத்து முழுங்கிறது. ஜீரணம் ஆகலைன்னா என்ன ஆகும்? அதெல்லாம் அப்படியே போய் ஃபேட்டாக கன்வெர்ட் ஆகிடும். ஜீரணம் ஆயிடுச்சுன்னா என்ன ஆகும்? அது சத்தாகி உடம்புக்கு தேவையான சத்துக்கள் வெளிப்படும். அதனால தான் மெண்டு சாப்பிடணுன்னுவாங்க. இப்போ இந்த ஈ என்ன பண்ணுமா, அதன் மீது அந்த லிக்யூடை ஜீரணம் பண்ணதுக்கு உண்டான லிக்யூடை சுரந்துடும். சுரந்த உடனே அது என்ன ஆகும்? மெல்ட் ஆகும். அது ரசாயனம் தானே. மெல்ட் ஆனோடனே அதை என்ன பண்ணும்? உணவாக உட்கொள்ளும். இப்போ நீங்கள் ஒரு லட்டை வைக்கிறீங்க முழுசா, ஈ வந்து ஒரு முழுசாக சாப்பிடாது, அவ்வளோ இது கிடையாது. ஒரு துண்டில் இருக்கக்கூடிய ஒரு சின்னதாக எடுத்து சாப்பிடுதுன்னு வைங்க, அதை அப்படியே திடர் பொருளாக சாப்பிட்றாது, அதை லிக்விடாக ஆக்கிரும். புரியுதா நான் சொல்கிறது? யாருக்காவது விளங்காமல் இருக்குதா? கேள்வி ஏதாவது இருக்குதா? உள்ளே சாப்பிட்டு என்ன ஆயிரும்? லிக்விட் ஆக்கிறோம். பல்லா கேள்வி கேட்குறான், உன்னிடமிருந்து ஈயை படைக்கிறது விட்டுரு. அல்லாஹ் தான் எல்லாத்தையும் படைச்சிருக்கிறான். அண்ட சராசரத்தை படைச்சிருக்கான், சூரியனை படைச்சிருக்கான், சந்திரத்தை படைச்சிருக்கிறான், வானத்தை படைச்சிருக்கிறான், மலையை படைச்சிருக்கிறான், மனிதனை படைச்சிருக்கிறான், ஈயை படைச்சிருக்கிறான், உயிரினங்களை படைச்சிருக்கிறான். அந்த படைப்புகளை படைக்கிறதை விட்டுரு. அந்த ஈ உன்னிடத்திலிருந்து ஒரே ஒரு பொருளை எடுத்துட்டு போனா கூட யாரையெல்லாம் நீங்கள் வணங்குகிறீர்களோ அவங்க அதை கொண்டு வரவே முடியாது என்று அல்லாஹ் சவால் விடுறான். இப்படி விளங்கி வச்சிருக்கிறோமா அல்லாஹ்வை? யோசிச்சு பாருங்க. அல்லாஹ்வுடைய ஆற்றலை, அவனுடைய வல்லமையை இப்படி நாம் உணர்ந்து வச்சிருக்கிறோம்னா கிடையாது. இப்படி நாம் விளக்குவோமானா விளக்க மாட்டோம். அல்லாஹ்னா யாரு? நம்மளே சொல்லுவோம் முஸ்லீம் கடவுள், முஸ்லீம் கடவுள் அல்லாஹ்.
ஒட்டுமொத்த மக்களுக்கும் நம்ம.
அவன்தான் அகிலத்துக்கும் ஒரே இறைவன். உலகத்துக்கு மட்டும் இல்லை, எத்தனை உலகம் இருந்தாலும் சரி, எத்தனை அண்ட சராசரங்கள் இருந்தாலும் சரி, எத்தனை படைப்புகள் இருந்தாலும் சரி, இந்த உலகத்துல என்னெல்லாம் இருக்குதோ, உலகம் இல்லாத விஷயங்கள் என்னென்னலாம் இருக்கோ எல்லாத்துக்கும் ஒரே இறைவன் அல்லாஹ் ஒருத்தன் தான். இப்படி சொல்றோமா? நம்ம தெரியுமா? தெரியுமா? அது தெரியாது.
இப்போ இந்த மாதிரி கொள்கையை நாம் விளங்கி வச்சிருக்கிறோமா? அல்லாஹ் கேட்கிறான் திருமறை குர்ஆன்ல பல்வேறு இடங்கள் அல்லாஹ்வுடைய வல்லமையை சொல்றான். நீ வானத்தை படை வணங்குறையே, சூரியனை வணங்குறியே, சந்திரனை வணங்குறியே, இந்த சந்திரன் என்ன ஆகும் தெரியுமா? காலையில மறைஞ்சிரும். இந்த மக்கள் அப்படிதான் சொன்னாங்களாம். சூரியனை பார்த்து என்ன பண்றாங்க? வணங்குறாங்க. சூரியன் சாயந்தரம் மறைஞ்ச உடனே எங்கடா கடவுளை காணோம் தேடுறாங்களா இல்லையா? எல்லா நேரத்திலும் இருக்கணும்ல. சந்திரனை பார்க்கறாங்க, சந்திரனை வழிபடுறாங்க, சந்திரனை காணோம், எங்க? காலையில காணோம். இதெல்லாம் கடவுள் இல்லை, நித்திய ஜீவன் அல்லாஹ் தான் கடவுள், எல்லா நேரத்திலும் இருப்பான். நீ பார்க்குற சிலைகளை வணங்குறாங்களா இல்லையா? பிற மதத்தவர் வணங்குறத விட்டுருங்க, நம்ம மக்கள் ஒரு பொருளை கொடி மரத்தை வணங்குறாங்க. இறந்தவர் இடத்துல போய் உதவி தேடுறாங்களா இல்லையா? அது என்னது? அவங்கள வணங்கலையே, நம்ம கூட சொல்லலாம், அவங்கள வணங்கலையே, அவங்ககிட்ட இந்த கேள்வி தானே கேட்க போறாங்க, அல்லாஹ்விட்ட கேட்க சொல்லி தானே கேட்குறாங்க. அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்றான், செவியேற்க முடியாத ஒரு இடத்துல போய் ஏன் கேட்கிற? இந்த மௌத்தாயிட்டா செவியேற்க முடியுமா? யோசிச்சு பாருங்க. நீங்க ஆழ்ந்த உறக்கத்துல இருந்தாலே நீங்க என்ன சொல்ற மற்றவங்க சொல்றது உங்களுக்கு விளங்காது. நல்லா டீப் ஸ்லீப்ல இருக்கணும்ல. காலையில ஒரு 4 மணி 5 மணிக்கு அந்த நேரத்தில் இருக்கும் போது என்னது நமக்கு விளங்காது. சும்மா லைட்டா தூக்கத்தில் இருக்கும்போது எழுப்புனா கூட எழுச்சிருவோம். டீப் ஸ்லீப்ல இருக்கும்போது மற்றவங்க பேசுறதெல்லாம் கேட்காது. ஒருத்தர் மவுத் ஆயிட்டார், ஏதாவது கேட்குமா? கேட்காது தானே. அவரே மவுத் ஆயிட்டார், அவருடைய உடல் உறுப்புகள் எல்லாமே அடங்கிடுச்சு, செவித்திறன் இருக்காது, பேச முடியாது. ஜனாசாவை என்ன பண்ணலாம்னா பண்ணலாம்ல. திருப்பி இப்படி போனா இப்படி போவோம், இப்படி போனா இப்படி வலிக்குமா? வலிக்காது, வலிக்காது தானே. அப்படிப்பட்ட ஒரு நபரிடத்துல போய் கேட்கறத அல்லாஹ் என்ன சொல்றான்? அவங்கிட்ட ஏன் உதவி தேடுற? அவனால் செவியேற்கவே முடியாத. அவருக்கு அந்த மொழி தெரியுமான்னு தெரியாது. உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஒரு தர்கா, அங்க போய் நம்மால் வழிபடுவான். அஜ்மீர்ல இருக்கிற ஒரு தர்கா, அங்க போய் வழிபடுறானா இல்லையா? இப்ப இந்த கொள்கையை நாம் விளங்கி இருக்கிறோமா? அதான் கேள்வி. எதுக்காக இந்த கொள்கையை நாம் வழங்கணும்? அது இருக்குல்ல. அடுத்து நாளை மறுமையில வெற்றி பெறணும்னா இந்த கொள்கையை வைத்துதான் வெற்றி பெற முடியும். இந்த கொள்கையை ஒருவர் சரியாக விளங்கி கொண்டாதான் இந்த உலகத்துல நல்லா வாழ முடியும்.
அல்லாஹ் தொழுகையை பற்றி சொல்லும் போது என்ன சொல்றான்? இன்ன சலாத்த தன்ஹா அனில் பக்ஷாய் முன்கர். இந்த தொழுகை என்பது தீமையை விட்டும் வெட்கக்கேடான காரியங்களை விட்டும் எங்களை விளைவிக்கும், அதை தவிர்த்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தும் என்று அல்லாஹ் சொல்றான். ஒருவர் இந்த கொள்கையை விளங்கி தொழுகையை சரியா தொழுதா என்ன பண்ண மாட்டாரு? இந்த உலகத்துல பாவம் செய்ய மாட்டார். மானக்கேடான காரியங்கள் சொன்னாங்கல்ல, ஆபாசமான விஷயங்கள், அருவருக்கத்தக்க விஷயங்கள், இதை அவர் செய்ய மாட்டார். எப்போ? தொழுகையை அவர் சரியாக நிறைவேற்றினார். இந்த கொள்கையை விளங்கி கொண்டால் அல்லாஹ்வுடைய தூதரை பின்பற்றணும். இதை விளங்கிறோமா? யோசிச்சு பாருங்க. அல்லாஹ்வுடைய தூதரை பின்பற்றுமா? இன்னைக்கு யாரை பின்பற்றுறோம்? யாரை பின்பற்றுறோம்? நடிகர்களை பின்பற்றுறோமா இல்லையா? முடியெல்லாம் முதல்ல வெட்டுறது இருக்கு, வெட்டிக்கிட்டு இருப்போம், கரெக்டு தானே? கத்திரிக்கோள் இப்போல்லாம் வெட்டுறதெல்லாம் கிடையாது. என்ன பண்றாங்க? ஒரு ஜெல்லை போட்டுறாங்க. ஜெல்லை போட்டு தலையில தீயை பற்ற வைக்கிறாங்களா இல்லையா? அப்படியே பொசுங்கி அது ஒரு செட்டில் ஆகும். அதை சரி பண்ணி என்ன பண்ணுவாங்க? சீப்பை வச்சு சரி பண்ணி அதான் ஒரு ஹேர் ஸ்டைல். பார்த்துருக்கீங்களா இல்லையா? வீடியோலாம் வருதுல்ல, நடக்குதா இல்லையா? இதெல்லாம் எங்கே பார்த்து காப்பி அடிக்கிறான்? எங்கே பார்த்து கண்டுபிடிக்கிறான்?
சினிமாவில்.
சினிமாவில். என் தலைவன் இப்படி தான் தலையை வாருவான், தலையை இப்படி தான் முடி வச்சிருக்கிறான். அல்லாஹ்வுடைய தூதர் தாடி வைங்க, அதில் இருக்கக்கூடிய நன்மைகள் இருக்குதா இல்லையா? சயின்டிஃபிக் ரீதியாக நிறைய நன்மை இருக்குது, நேரம் இல்லை, இருக்குது, அதுக்காகலாம் வைக்கிறது இல்லை. திடீர்னு ஒரு படத்தில் அவரோட ஹீரோ இப்படி KGF மாதிரி வந்தாருன்னா என்ன ஆயிடுது? நம்மால் கேட்டால் என்னது? அதே மாதிரி இங்கே ஒரு கோடு, இங்கே ஒரு கோடு, இங்கே ஒரு ஆர்டின்னு எல்லாம் நடக்குதா இல்லையா? யாரை பார்த்து பின்பற்றுறான் எல்லாத்தையும்? நடிகர்களை. அவன் ஒரு படத்துக்கு 200 கோடி 100 கோடி வாங்குறான். ஏதாவது உங்களுக்கு கொடுக்க போறானா? நீங்க என்ன பண்றீங்க? அங்கங்கேருந்து காசை எல்லாம் கலெக்ட் பண்ணி வீட்டில் தெரியாமல் எடுத்து இப்படிலாம் பல வேலைலாம் பண்ணி என்ன பண்ணுறோம்? ஒரு படத்துக்கு 500 ரூபா 1000 ரூபா கொடுத்து டிக்கெட்டை வாங்கி பார்க்குறோம். இதனால் ஏதாவது பிரயோஜனம் இருக்கானா? இல்லை. அல்லாஹ்வுடைய தூதரை பின்பற்றினால் இந்த உலகத்தில் உங்களுக்கு நன்மை இருக்குதா இல்லையா? இப்போ அதை நாம் விளங்கணும். இந்த கொள்கையை நாம் விளங்கக்கூடியவர்களாக இருக்கணும். அதான் முக்கியம். இந்த உலகத்தில் நாம் ஒரு சமுதாயமாக வாழ்றோம். இன்னைக்கு நம்ம இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இஸ்லாமியர்களை அடக்கக்கூடிய, அவர்களை மூன்றாம் தர குடிமக்களாக ஆக்கக்கூடிய வேலையை பல பேர் செஞ்சிட்டு இருக்கிறான். சினிமா துறையும் ஒன்று. நம்மால் ஒரு சட்டை போட்டு வரான். என்ன சட்டை? அப்படியே ரத்த கலரியா இங்கே இருக்கு. என்னடா இது சட்டைன்னு கேட்டால் பீஸ்ட் மோட் அப்படின்றான்.
இந்த படத்தில் என்ன காட்டுறான்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். உங்களை என்ன எல்லாரையும் என்ன பண்ணுறான்? தீவிரவாதியாக காட்டுறான். உங்கள் காசை வாங்கி என்ன பண்ணுறான்? உங்களுக்கு எதிராக உங்களை பற்றிய கருத்தை விதைக்கிறான். நம்ம அவனை தலைவனாக வச்சிருக்கோம். அப்போ சிந்திச்சு பார்க்கணும். நாம் இஸ்லாத்தில் இருக்கிறோம், இந்த கொள்கையில் இருக்கிறோம், மூமின்களாக இருக்கிறோம்னா இதோடைய நோக்கம் என்ன, எதுக்காக இருக்கிறோம், நம்முடைய கொள்கை என்ன, இதனால் கிடைக்கக்கூடிய மறுமையில பலன் என்ன, அல்லாஹ்வுடைய அருளால் இங்கே எண்ணற்ற பணிகள் நாம் செய்கிறோம், மக்களுக்கு உதவக்கூடிய பல காரியங்கள் நாம் செய்கிறோம். இன்னைக்கு எத்தனையோ இளைஞர்கள் இது போன்ற பணிகளை செய்கிறாங்களா இல்லையா? மழை வெள்ள காலங்களில் இறங்கி மக்களுக்கு உதவக்கூடிய உணவுப் பொட்டலங்களை விநியோகம் செய்யக்கூடிய வேலையை செய்கிறாங்க, இரத்த தானங்களை செய்கிறாங்க, சமுதாய பிரச்சனைகள், போதை, மது போன்ற தீமைகளுக்கு எதிராக பிரச்சாரம் செய்கிறாங்க. யாருன்னா உங்களை மாதிரி பசங்க தான். இதை பார்த்து மக்கள் என்ன நினைப்பாங்க? மாறாக நீங்கள் ரோட்டில் போதைக்கு அடிமைப்பட்டு இல்லை பைக்கில் போகக்கூடிய நேரத்தில் ஒழுங்கினமான செயல்களில் ஈடுபடக்கூடிய போது உங்களை பார்த்தா என்ன நினைப்பாங்க? இப்போ அதை நாம் விளங்கணும். நமக்கு இருக்கக்கூடிய இந்த கொள்கை என்பது இறைவன் கொடுத்த மிகப்பெரிய அருள் கொடை. நபிமார்களுடைய குடும்பத்தாருக்கு சில பேர் கிடைக்காத அருள் கொடை அல்லாஹ் கொடுத்துருக்கானா இல்லையா? நூஹ் நபியுடைய பிள்ளைக்கு கொடுக்காத அருள் கொடை அல்லாஹ் நமக்கு கொடுத்துருக்கானா இல்லையா? இப்போ இந்த கொள்கையை நாம் விளங்கி என்ன பண்ணோம்? இந்த கொள்கைக்காக வாழக்கூடியவர்களாக, இறுதி மூச்சு இருக்கக்கூடிய நேரம் வரைக்கும் இந்த கொள்கையில் மரணிக்கக்கூடியவர்களாக நாம் வாழ வேண்டும் என்றால் அதற்கு நாம் என்ன பண்ணோம்? பள்ளியோடு தொடர்பு இருக்கும். நாளை மறுமையில் அந்த மகசுடைய மைதானத்தில் அல்லாஹ் என்ன சொல்றான்? அர்ஷுடைய நிலையை தரானா இல்லையா? அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, அர்ஷுடைய நிலையில் 7 சாராருக்கு வழங்கும். அதுல ஒருத்தவங்க யாரு? பள்ளியோட தொடர்பில் இருக்கக்கூடிய இளைஞர்கள். சூரியன் மிக அருகாமையில் இருக்கப்படும். சிலருடைய இந்த மக்களுடைய வேதனை எப்படி அவங்க செய்த அந்த காரியங்களுக்கு ஏற்றால் போல் கணுக்கால் வரைக்கும் சில பேருக்கு வேர்வை இருக்கும், சில பேருக்கு இடுப்போல வரை, சிலருக்கு தோல் புஜம் வரை இருக்கும், சிலர் மூழ்கி அதில் குளித்து கொண்டிருப்பாங்க தன்னுடைய வேர்வையில். அப்படிப்பட்ட ஒரு நாளில் அல்லாஹ் அர்ஷுடைய நிலையில யாருக்கு தரான்? பள்ளியோட தொடர்பில் இருக்கிறாங்களே, சமுதாய நலனோட இந்த கொள்கையோடு பயணிக்கிறாங்கல்ல, அவர்களுக்கு நாளை மறுமையில் அர்ஷுடைய நிலையின் கீழ் அவங்க இருப்பாங்க. அல்லாஹ்வுடைய அர்ஷ் இருக்குல்ல, அதன் கீழ் அவர்கள் இருப்பார்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்கன்னா எவ்வளோ பெரிய பாக்கியம். அதற்குண்டான முயற்சிக்காக தான் இதெல்லாம் நம்ம செய்கிறோம். எதுக்காக உங்களை கூப்பிட்டு உட்கார வச்சு ஒரு 4 மணி நேரம் எதுக்காக பேசுகிறோம்னா அதோட நோக்கம் என்ன? நாளை இந்த கொள்கையை சுமக்க போகக்கூடியவர்கள் நீங்கள் தான்.
மார்க்கத்தை பிற மக்களுக்கு எடுத்து சொல்ல போகக்கூடியவங்க நீங்கள் தான். அப்போ நாம் அதை விளங்கி இந்த கொள்கையோடு பயணிக்கக்கூடியவர்களாக, குறிப்பாக ஒழுக்கத்தோடு வாழக்கூடியவர்களாக, பிறருக்கு உதவக்கூடிய இஸ்லாம் சொல்லக்கூடிய அந்த போதனை இருக்குல்ல, அத்தீனு நசிகா, இஸ்லாம் என்றாலே பிறர் நலம் நாடுறது தான். அப்படிப்பட்ட இளைஞர்களாக நாம் இருக்கோம். மக்களுக்கு உதவக்கூடியவர்களாக, சமுதாய அக்கறையோடு இருக்கக்கூடியவர்களாக, அந்த அக்கறையோடு நம்ம பெரிய ஒரு பதவியில் இருந்தால் தான் நன்மை. அது இல்லாமல் வெறும் பணம் சம்பாதிக்கணும் என்ற அந்த சுயநலத்தோடு இருந்தால் அது வேஸ்ட் தான். அதனால் எந்த பிரயோஜனமும் இல்லை என்பதை நாம் விளங்கி கொண்டு என்ன பண்ணோம், இன்ஷா அல்லாஹ் ஒத்துழைப்பு கொடுப்பீங்களா? கிளைகளில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளுக்கு உங்களை அழைப்பாங்க. ரொம்ப ரொம்ப நேரம் வச்சு வாழ்நாள் ஃபுல்லெல்லாம் இங்கே வச்சு இது பண்ண போகிறதில்ல. ஏதோ 1 மணி நேரமோ 2 மணி நேரமோ வாரத்தில் ஒரு நாளோ 2 நாளோ கூப்பிடுவாங்க. இந்த மாதிரி பணிகள் இருக்குது வாங்க செய்யுங்க என்று செய்யக்கூடிய நேரத்தில் உங்களுடைய ஒத்துழைப்பை இன்ஷா அல்லாஹ் கொடுப்பீங்களா? இன்ஷா அல்லாஹ் அப்படிப்பட்ட நன்மக்களாக இந்த கொள்கையை விளங்கி கொண்டு அல்லாஹ்வுடைய நன்மைக்காக பயணிக்கக்கூடிய நன்மக்களாக எல்லாம் வல்ல இறைவன் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிய வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வாஹர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அடுத்ததாக மதிய உணவு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. இன்ஷா அல்லாஹ் 1 மணிக்கு வந்து தொழுகை
1:10 ஒது செய்யணும். 1:10.
1:10க்கு தொழுகை நடைபெறும். அதற்கு பிறகு மதிய உணவு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. இருந்து வந்து மதிய உணவை பெற்றுக்கொண்டு செல்லும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். சரியா? ஒளி செஞ்சிருங்க, ஒளி செஞ்சிருங்க. தொழுகைக்கு ரெடியாக.
துவா ஓதிக்க சொல்லுங்க. துவா.